வணக்கம், என் பேர் செந்தில் முருகன். ஒரு 1986லேருந்து அப்பா கடை வச்சுருக்காரு. நம்ம கடையில் ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா நன்னாரி சர்பத், பால் சர்பத்து நம்ம வந்து நேச்சுரலாக கொடுக்குறோம். அதனால் கஸ்டமர் நம்மளை தேடி வராங்க. இதுதான் நன்னாரி வேர். இந்த நன்னாரி வேரில் தான் நம்ம சர்பத் தயார் பண்ணுறோம். எசன்ஸ் கிடையாது, கலர் பவுடர்லாம் எதுவுமே கிடையாது. இந்த நன்னாரி வேர்லேயே பண்ணுறதுனால கஸ்டமர் நம்மளை தேடி வராங்க. நேச்சுரலாக இருக்கும். இது உடம்பு சாப்பிட்டீங்கன்னாக்கா உடம்பு அவ்வளோ ஹீட்டு குறைக்கும், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது வந்து நன்னாரி வேர், இது மூலிகை. இதுலேருந்து நம்ம வேறு இடித்து ஊற வச்சு அதில் சாறு எடுத்து அதில் சர்க்கரை மிக்ஸ் பண்ணுறோம். அந்த கெமிக்கல் கூட இதில் மிஸ் பண்ண மாட்டோம். இத்தனை நாள் இது கெட்டு போய்டுன்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் ஊற்றுவாங்க, நம்ம அதை கூட மிஸ் பண்ணுறது கிடையாது. நேச்சுரலாக சர்க்கரை நன்னாரி வேர்லேயே பண்ணுறதுனால நம்ம கஸ்டமர் எல்லாமே நம்மளை தேடி வராங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னாக்கா நன்னாரி சர்பத்து, பால் சர்பத்து, நன்னாரி சோடா சர்பத்து, மசாலா சோடா, மசாலா மோர், பாதாம் மில்க்கு, பேரிச்சம்பழ ஜூஸு, ரோஸ் மில்க்கு, இத்தனை ஐட்டம் நம்ம பண்ணுறோம். எல்லாமே நேச்சுரலாக பண்ணுறோம். இந்த ரோஸ் மில்க் மட்டும் தான் கொஞ்சம் எசன்ஸ் பண்ணுறோம். நம்ம எசன்ஸ் பண்ண முடியாது. மற்ற எல்லாமே நேச்சுரல். பேரிச்சம்பழம் நேச்சுரல், மோர், லெமன் ஜூஸு, லெமன் சோடா எல்லாமே நம்ம வந்து நேச்சுரலாக பண்ணுறோம். அப்பா பண்ணியிருந்தாங்க. அப்பாவுக்கு அப்புறம் நாங்கள் அண்ணன் தம்பி 2 பேர் இருக்கோம். நாங்கள் பார்த்துருக்குறோம். அதை நம்ம நல்ல பொருளாக கொடுக்குறோம். கஸ்டமர் நம்மளை தேடி வராங்க.
வணக்கம், என் பேர் எஸ்கே மணி. நான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்துலேருந்து இருக்கிறோம். ஆக்சுவலாக நான் ட்ராவல்ஸ் நடத்திட்டு இருக்கிறேன். பாண்டிச்சேரி எப்போ ஜிப்மர் ஹாஸ்பிட்டலு, ஆறுபடை ஹாஸ்பிட்டல், எந்த ஹாஸ்பிட்டல் வேலை, எந்த ஒரு வேலையாக வந்தாலும் பாலாஜி தேட்டருக்கு முன்னாடி இருக்கிற இந்த ஜூஸ் கடைக்கு வந்து நான் ஜூஸ் பாலாஜி ஜூஸ் கடைக்கு முன்னாடி இருக்கிற இந்த ஜூஸ் கடைக்கு வந்து ஜூஸ் சாப்பிடுவேன். ஜூஸ் ஏன்னா இங்கே வந்து நான் குடிக்கிறேன்னா டேஸ்ட் நல்லா இருக்குது. இந்த ஜூஸு வெயிலுக்கு இதமாக இருக்குது. அதனால தான் தேடி வந்து நான் இங்கே குடிச்சிட்டு இருக்கிறேன். எவ்வளோ குடிச்சாலுமே இந்த வெயிலுக்கு இதமாக இருக்குது இந்த ஜூஸ். என் கூட வர எல்லா கஸ்டமருக்குமே இந்த கடையில் நான் ஜூஸ் வாங்கி குடிப்பேன். நான் எப்போ வந்தாலும் 2 கிளாஸ் தான் குடிப்பேன். நீங்களும் வாங்க குடிக்கலாம்.
பாலாஜி ஆப்போசிட்டாண்ட ஆர்கே ஜூஸ் சென்டர் வச்சுருக்கோம். பெரியார் சிலைக்கு பேக் சைடு ஆனந்தமுத்தம்மா கோயில் அருகாமையில் நாங்கள் வச்சுருக்கோம். நாங்கள் வந்து 1986லேருந்து வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்பா வச்சுருந்தாங்க. அப்பா ஒரு 30 வருஷமாக ரன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறப்ப நாங்கள் வந்து எங்கள் கடை ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா பால் சர்பத் தான் ஃபேமஸ்ஸு. அது வந்து நாங்கள் நேச்சுரலாக பண்ணுறோம். நன்னாரி வேர், பாதாம் பிசினி, சப்ஜா விதை இதெல்லாம் போட்டு பண்ணுறதுனால மக்களுடைய ஆதரவு நல்லா இருக்குது. உடம்பும் குளிர்ச்சியானது. இந்த பாதாம் சப்ஜா விதை இதெல்லாம் போட்டு நீங்கள் சாப்பிட வந்து வெயில் நாளில் வயிற்று வலி, கண் எரிச்சல், நீர் சுளுக்கு, உடம்பு எரிச்சல் இதெல்லாம் ரொம்ப நல்லது.
இந்த வெயில் நாளில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த கஸ்டமர் நிறையாவும் வருவாங்க, நிறையா பேரும் சாப்பிடுவாங்க. இன்னும் பெரிய விஷயம் என்னன்னா, சின்ன குழந்தைலேருந்து பெரிய குழந்தைங்க சாப்பிட்லாம். இதில் வந்து இந்த சளி பிடிக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள்தான் வந்து நன்னாரி சர்பத்து ஃபேமஸ்ஸு. அதுவும் உடம்பு குளிர்ச்சியானது. இந்த வெயில் நாளில் நீங்கள் குடிக்க பார்த்து இந்த வெயிலுக்கு தேவையான அந்த நீர் சுளுக்கு, வயிற்றுச்சல், கண்ணெரிச்சல், நீர் சுளுக்கெல்லாம் உடனே குறையும். நான் கூட வந்து பாதாம் பிசினி, சப்ஜா விதை, எலுமிச்சம்பழம் எல்லாம் போட்டு கொடுக்கறதுனால உடம்பு உடனே உங்களுக்கு குளிர்ச்சி ஆகிடும். இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னொரு மோர் பார்த்தீங்கன்னா மசாலா மோர் ஒன்று போடுறோம் நாங்கள். மசாலா மோர் வந்து மிளகு, சீரகம், ஓமம், பெருங்காயம், சுக்கு, பரங்கி சக்கை, அம்முனாங்கிழங்கு இதெல்லாம் போட்டு வெள்ளையர் பிஞ்சு கூட சேர்த்து போடுறோம் மோரில். இந்த மோர் பார்த்தீங்கன்னா நீங்கள் குடிக்க நல்லாவும் இருக்கும், சளியும் பிடிக்காது. பார்த்தீங்கன்னா இந்த மிளகு சீரகம்லாம் வர்றதுனால சீக்கிரமாக செரிமானமும் ஆகும் உங்களுக்கு. அதில் ஒரு ஹெல்த்தான ஃபுட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. வெயில் நாளில் குடிக்க பார்த்து நல்லா ஒரு நிறைய கஸ்டமருங்கள் தேடி வராங்க. குழந்தை இன்னும் பெரிய விஷயம் என்ன கேட்டீங்கன்னா குழந்தைகள் தேடி வராங்க எங்களுக்கு. அதான் பெரிய பெரிய ஒரு கிஃப்ட் மாரி எங்களுக்கு இந்த கடைக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா லெமன் சோடா. லெமன் சோடா பார்த்தீங்கன்னா வந்து நல்லா சாப்பிட்டுட்டு செரிக்கலை, இந்த வாமிட் வர்றது போகிறது வந்து நம்ம மசாலா சோடான்னு போடுறோம். அந்த லெமன் சோடா குடிச்சிங்கன்னா உங்களுக்கு 10 நிமிஷத்தில் உங்களுக்கு இந்த வயிற்றுலிக்கு உண்டான செரிமானம் ஆகிறது, இந்த வாஞ்சி வர்றது, வாமிட் வர்றது எல்லாமே உங்களுக்கு நிற்கும். இந்த கோடையை தாண்டியும் நம்மளுக்கு குளிர்காலத்தில் நம்மளுக்கு நல்லா போயிட்டு இருக்கு. கஸ்டமர் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் நம்ம கடையில் பார்த்தா இயற்கை சார்ந்த பொருட்கள் தான் நம்மளுக்கு அதிகமாக பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து நன்னாரி வேருன்றது இந்த வேர்லேருந்து சாறு எடுத்து அப்புறம் சர்க்கரை மிக்ஸ் பண்ணி பண்ணுறது தான் நன்னாரி சர்பத்து. அதுவும் நம்மளுக்கு இயற்கையான முறையெல்லாம் வருது. நம்ம வந்து இயற்கையான இந்த கமரக்கட்டு, இந்த வெள்ளத்தில் செய்கிற கமரக்கட்டு, ஹெல்த்தி ஃபுட்டு நம்மள்ட்ட எல்லாமே இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்னும் அந்த பாதாம் பால், ரோஸ் மில்க்கு, குழந்தைகள் நல்லா விரும்பி சாப்பிட்றது பாதாம் மில்க்கு, ரோஸ் மில்க்கு, பேரிச்சம்பழம் ஜூஸு. பேரிச்சம்பழம் நம்ம இயற்கையை சார்ந்த நம்ம கஸ்டமர் கொடுத்துட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு 40 வருஷமாக கொடுத்துருக்கோம் சார். 86லேருந்து கடை இருக்குது.
பால் சர்பத் சாப்பிட்றோம். நல்லா அருமையாக இருக்கும். நாங்கள் இங்கே வந்து ரெகுலர் வாடிக்கையாளர். வெயில் நாளில் வந்து அடிக்கடி வருவோம் இங்கே. இதில் வந்து நல்ல சத்தான அந்த பாதாம், அப்புறம் வந்து அந்த குளிர்ச்சிக்கு வந்து பிஸ்தா, இது எல்லாமே போட்டு கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு 30 வருஷமாக இந்த கடைக்கு நான் சின்ன வயசுலேருந்தே வந்து இங்கே அதை சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். இதன் மூலிமா வந்து எனக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. என் ஃபேமிலியில் எல்லாருக்கும் வாங்கிட்டு போவோம் வெயில் சீசனில். மற்ற நாள் வந்து ரெகுலராக ஃபேமிலியோட எங்கேயோ வெளியில் போகும்போது வந்து இங்கே சாப்பிட்டுட்டு தான் போவோம். பீச்சுக்கு இல்லை ஏதாவது சினிமாவுக்கு போனாலும் இல்லை கடத்தெருக்கு போயிட்டு வந்தாலும் இங்கே வந்து ரெகுலராக நாங்கள் சாப்பிடுவோம். ரொம்ப பாரம்பரியமான பழைய கடை இது. ஓகேங்களா? ரொம்ப பெஸ்ட்டு. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு ஒரு செரிமானமான ஒரு ஜூஸ் ஐட்டம் வந்து இந்த சர்பத்தில் வந்து யாருமே கொடுக்கல. இதில் நன்னாரி இருக்குது, இந்த பால் சர்பத் இருக்குது, அப்புறம் லெமன் சோடா கொடுக்குறாங்க. இங்கே வந்து பாதாம் பால், ரோஸ் மில்க்கு, இது எல்லாமே கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த ரோஸ் மில்க்கு பாதாம்லாம் வந்து கரெக்டாக அந்த லெவல் பார்த்து செய்யணும். இங்கெல்லாம் சாப்பிட்டோம்னா எந்த விதமான கெடுதலுமே இது வரைக்கும் எனக்கு வந்ததே கிடையாது. ஓகேங்களா? நன்னாரி வந்து வெரி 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 பெஸ்ட்டு. சாதா நன்னாரி சர்பத்து வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா பால் சர்பத்தை விட நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும் இது.
பாண்டி பாட்காஸ்ட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.